திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
திருவாக்கும் செய்கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை.
கருமம் கைகூட்டும் செஞ்சொல் வாக்கு பீடும் பெருக்கும் உருவாக்கம் ஆதலால் வானோரும் அங்கத்தானை காதலால் கூப்புவார் தம்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது என்னுடைய சொந்த அனுபவங்களை பற்றி தான் பேச போகிறேன். நான் இந்த தேவாரம் திருவாசகம்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய சொந்த அனுபவங்களை தான் நான் வந்து இதுக்கு முன்னாடி இந்த திருவாசகம் தேவாரம்லாம் பாடாத முன்னாடி நான் நினச்சதை கேட்டதை எங்கள் அப்பங்கிட்டையும் முருகப்பெருமான்கிட்டையும் அடைஞ்சே தீருவேன். அது அடம்னா அடம், அப்படியே வந்து அடம். எப்படி எந்த மாதிரியான பாடல்கள்லாம் பாடினேன் அப்படின்னா, இந்த பாடல்கள்லாம் தான் சினிமா பாடல்கள்லாம் தான் பாடுவேன். நம்ம டிஎம்எஸ் சௌந்தரராஜன் பாடினது, சீர்காழி கோவிந்தராஜன் பாடினது, கேபி சுந்தராம்பாள் பாடினது, இது மாதிரியான பக்தி பாடல்கள். அதுலேயும் டிஆர் மகாலிங்கம் பாடின பாடல்கள்லாம் எங்கள் அப்பா எதிரில் உக்காந்து அப்படியே பொழிவேன். எனக்கும் கண்ணீர் வரும், எங்கள் அப்பனுக்கு ரத்தம் வருமானு தெரியல, கேட்குறாருன்னு அவர் காதில் ரத்தம் வருமானு தெரியாது. ஐயோ அந்த பொண்ணு தொல்லை தாங்கலையே நடத்தி வச்சுடுவோம். கேட்டு நான் அழுதுட்டு வர்றதுங்காட்டியும் வீட்டில் சக்ஸஸாக நடந்துகிட்ருக்கோம். அந்த மாதிரி எனக்கு எல்லா விதத்துலேயும் முருகனும் சிவபெருமானும் எனக்கு துணை செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் எங்கள் அம்மா அதுக்கு மேலே என் அழுத கண்ணீரை பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி என்னெல்லாம் பாடி நான் பணிஞ்சேன் அப்படின்றத உங்களாண்ட இன்றைக்கி நான் பகிர்ந்துக்கிறேன். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எனக்கு தெரிஞ்சதை நான் என்னுடைய பதிவில் போடுறேன். இதை பார்த்து அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க.
லைக்
நீங்களும் இதை மாதிரி இறைவனாண்ட கேட்கறதுக்கு தயங்காதீங்க. நம்ம இறைவன்கிட்ட கேட்குறத விட்டு அடுத்தவங்க கிட்ட போய் கையேந்தக்கூடாது. அல்ப மாண்ட பிறவிக்கிட்ட நம்ம கையேந்தக்கூடாது. தெய்வம் மனுஷ ரூபேனான்றது வேற. அந்த அவங்களுடைய அந்த இதுவெல்லாம் மறைச்சி, அந்த அந்த ஆங்காரத்தெல்லாம் மறைச்சி நம்மளுக்கு உடனடியாக போய் உதவி செய்யுன்னு
நினப்பு.
நம்ம அப்பா அனுப்புவார். ஆகையினால நீங்கள் இதையும் சொல்கிறீங்க அதையும் சொல்கிறீங்கன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நமக்கு எந்த நேரத்தில் யார் வந்து உதவணுன்றது அந்த அவங்க நம்மளுக்கு பொல்லாதவங்களாவே இருந்தால் கூட அவங்களாட்டியே கொடுத்து அனுப்புவார்.
அவங்களுக்கு எடுத்துன்னு போய் இதை செய்யி அப்படின்னுட்டு. அந்த மாதிரி நாம் வேண்டுறதுல தான் இருக்குது. நான் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு அப்படி ஒரு அருமையாக பாடுவேன். இப்போ எனக்கு வயசாகி போச்சு, அந்த அளவுக்குலாம் தம் கட்டி பாட முடியாது. இருந்தாலும் நான் எங்கள் அப்பனை முருகனை சிவபெருமானை எப்படியெல்லாம் நான் ஆராதித்தேன் அப்படின்றத ஒரு பாடல் இப்போ நம்ம பாடுவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சினிமா பாடல் புக்கெல்லாம் அவ்வளோ வாங்கி வச்சுருப்பேன். வாங்கி வச்சு என் பாட்டுக்கு பாடின்னு கிடப்பேன். மணி இப்போ காலையில் ஆரம்பித்தேன்னா மணி பன்னெண்டு மணி வரையும் பாடுவேன். நைட்டு ஏழு மணி எட்டு மணிக்கு ஆரம்பித்தேன்னா பாட்டுக்கு பத்து பதினொன்று வரையும் அப்படியே படுத்துக்கின்னு பாடின்னு இருப்பேன். அது பாட்டுக்கு வந்துக்கினே இருக்கும். நான் பார்த்து பாடணும் போகணுன்றதெல்லாம் கிடையாது. சார மாதிரி எல்லாம் அப்படியே மனப்பாடமாக அத்துப்படியாக இருக்கும். இப்போ தான் வயசான பிறகு நான் அதெல்லாம் இப்போ சினிமா பாட்டெலாம் பாடுறது அவ்வளோவா விட்டுட்டேன். தேவாரம் திருவாசகம் பாடின பிறகு அதுக்கு முன்ன சொல்லுவாங்க, இந்த லட்டு கூடைய அந்த பெரிய மலை மாதிரி ஒரு லட்டு இருக்குமா, அந்த லட்டு கிட்ட எறும்பு வரக்கூடாதுன்னு சு சுற்றி சர்க்கரை தூவி வச்சுருப்பாங்களாம். அந்த எறும்பு என்ன பண்ணுமா, அந்த சர்க்கரையை வந்து முச்சிட்டு அந்த லட்டுக்கு எதுவும் பாதகம் ஏற்படாமல் அந்த சர்க்கரையே போதும்னு போயிடுமா. அந்த மாதிரி நம்ம சர்க்கரையே போதும்னு இருந்தோம். இப்போ நான் லட்டே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன், அந்த மலையே கிடச்சிருச்சு. ஆகையினால இது மேலாம் அவ்வளோவா எனக்கு சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடுச்சு. இருந்தாலும் நாம் அதெல்லாம் இப்போ பாடணும்னு நினச்சா கூட என்னடா இந்த விட தேவாரத்தில் அருமையான பாட்டு இருக்குது, அப்படியே எங்கள் அப்பா ஆண்டு அனுபவிச்சது, அதை பாடலாமே அப்படின்னு தான் தோணுதே தவிர இதெல்லாம் பாட தோணலை. இருந்தாலும் இதெல்லாம் நான் பாடி எங்கள் அப்பா கிட்ட நான் பலன் அடைஞ்சது. முருகப்பெருமான் எனக்கு அப்படி ஓடி வந்து உதவி செய்தவர். எனக்கு எனக்கும் என் கணவருக்கும் நான் சின்ன வயசு அனுபவங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் இது வந்து எண்பத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் எங்கள் பெரிய பொண்ணு குழந்தை, எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கல்யாணம் ஆச்சு.
எண்பத்தி ஆறுல கல்யாணம் ஆச்சு.
எண்பத்தி ஏழில் என் பெரிய பொண்ணு பிறந்தது, லக்ஷ்மி சித்ரான்னு பேர் அந்த குழந்த. அப்போ எனக்கு எனக்கும் என் கணவருக்கும் சின்ன மனஸ்தாபம் தான். என்ன அவர் ப படிச்சுட்டு பிகாம் படிச்சுட்டு வேலை இல்லாத இருந்த பட்டதாரிக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க அப்பாவோட மர வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ இவர் வேலைக்கு எதுக்கும் போகலையே, ஏதோ காசு கேட்டதுக்கு இல்லை. அவங்க அப்பா கிட்ட சம்பாரித்து மொத்தத்தையும் கொடுத்துருவாரு. அவர் என்ன கொடுக்குறாரோ அது செலவுக்கு இவர் வச்சுப்பார். பேச அவருக்கும் எனக்கும் கஷ்டம் வந்துடுச்சு.
ஏதோ சொல்ல போய் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தான் எங்களுக்கு சண்டை வரும். அப்போ கோவத்தில் அப்போல்லாம் ஒரு ரூபாய் எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் கோச்சிங் சண்டை போட்டுன்னு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு. அங்கே பாக்கெட்டில் காசு இருக்குது பாரு எடுத்துன்னு போ. அப்போ கூட பாருங்கள், நாங்கள் ரெண்டு பேரும் கோவமாக இல்லை, காசு இருக்குது பாரு எடுத்துன்னு போன்ட்டார். ஒரு ரூபாய் அறுபது பைசா. அந்த ஒரு ரூபாய் அறுபது பைசாவை எடுத்துக்கின்னு நான் பாட்டுக்கு குழந்தைக்கு பால் இது பண்ணல, எடுத்துக்கின்னு கிளம்பி போயிட்டேன். குழந்த பசிக்கு பாலுக்கு அழுகுது. அங்கே பஸ் ஸ்டாண்டில் போன உடனே அதுக்கு பால் வாங்கி குடுப்பாட்டிட்டு நான் தனியாக எங்கேயும் போனது கிடையாது. அதுதான் ஃபஸ்ட்டு போயிட்டேன். எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன். ஒரே பயமாக இருக்குது, நம்ம சண்டை போட்டுன்னு இப்படி வந்துட்டோமே, அவங்க என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ, என் என்னுடைய கணவருடைய மனசை மாற்றிடுவாங்களோ அப்படிலாம் நினச்சிக்கின்னு அழுதுகின்னு இருக்கிறேன். அன்றைக்கி செவ்வாய்க்கிழமையும் கூட கிருத்திகை. அப்போ நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன், முருகா சாயங்காலம் என் புருஷன் வந்துடணும், நீ வரும்போது அவர் வந்துடணும் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா எப்பயுமே லாஸ்ட் எ எந்த ஒரு விருந்தாளி வர்றதா இருந்தாலும் லாஸ்ட் எட்டு மணி நாங்கள் அந்த ஊரில் காண்டிபம் பஸ்ஸை பார்த்துட்டு தான் சாத்தில் எல்லாருமே தண்ணி ஊற்றுவாங்க. அது வரைக்கும் வர்ற விருந்தாளிங்க யாராக இருந்தாலும் அந்த ஒன் டுவெண்ட்டி நைன் ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸு, காண்டிபம்னு ஒரு பஸ்ஸு, அந்த காண்டிபம் பஸ்ஸை பார்த்துட்டு தான் சாப்பாட்டில் தண்ணி ஊற்றுவோம். அட இதுக்கு மேலே எந்த விருந்தாளி வரப்போகுது, சோத்தில் தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கார் வரணும் அப்படின்னுட்டு நான் நினச்சின்னு இருக்கிறேன். கரெக்டாக எங்கள் தெரு மாட வீதியை முருகர் வந்துட்டார். எங்கள் வீட்டுக்காரர் அவர் பின்னாடியே வராரு. எனக்கு அதை பார்த்த உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம், மன நிம்மதி. அப்புறம் ஒன்றுமே இல்லை, நானும் பேசுறதுக்கு இல்லை, அவரும் பேசுறதுக்கு இல்லை. எங்கள் எங்கள் வீட்டில் யாருக்கும் நான் இதை இது வரைக்கும் இந்த விஷயத்த சொன்னது கிடையாது. எங்கள் தங்கச்சிக்கு மட்டும்தான் தெரியும், மாமாட்ட இது மாதிரி கோச்சிங் வந்துட்டேன்டி அப்படின்னுட்டு. அந்த மாதிரி அவ்வளோ ஒரு மனஸ்தாபம் இருந்து அப்படி கோச்சிங் வந்துட்டேன். என் முருகப்பெருமான் உடனடியாக எனக்கு கூட்டின்னு வந்து சேர்த்தாரு. அப்போ என்ன ஃபோன் இருக்குதா, ஏதாவது இருக்குதா? இந்த மனசில் நினைக்கிறதெல்லாம் அப்படி நடக்கும். அது இறைவனுடைய திருவருள். அந்த மாதிரி நான் நினச்சதெல்லாம் நடத்திக்கிறதுக்கு ஒவ்வொரு பாடல்களும் ஒவ்வொரு இதுவும் அப்படி ஒரு அருமையாக இருக்கும். அவ்வளோ அந்த பாடல்கள்லாம் டிஎம்எஸ் சவுந்தரராஜன் அவ்வளோ அருமையாக தேவகானம் மாதிரி பாடியிருப்பார். இந்த காக்காவும் ரவு கத்துற கேளுங்க. திருச்சிற்றம்பலம். சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே, தினமே சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை செய் மனமே.
செந்தமிழ் கருள் ஞான தேசிகனை, செந்தமிழ் கருள் ஞான தேசிகனை ஞான தேசிகனை செந்தில் கந்தனை வானவர் காவலனை குகனை சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை செய் மனமே மனமே. ஏ சந்ததம் மூவாசை சகதியில் உழன்றனை சமரச சன்மார்க்க நெறிதனை மறந்தனை அந்தகன் வரும்போது அவனியில் யார் துணை, அந்தகன் வரும்போது அவனியில் யார் துணை, ஆதலினால் இன்றே அருமறை பரவிய சரவண பவகுகனை சிந்தனை செய் மனமே மனமே. ஏ பாடலை நான் முருகப்பெருமானாண்ட அடிக்கடி பாடுவேன். இன்னும் நிறைய பாடல்கள் இன்றைக்கி இந்த பாடலை உங்களாண்ட கொண்டு வந்து சேர்த்தேன். இதை கேளுங்க, கேட்டு நல்லா ஆதரவு கொடுங்க. நான் இன்றைக்கி என்ன பதிவு போடுறதுன்னு நான் யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தால் ஒரு ஐந்து பாடல்கள் கொண்ட அது நம்ம சுப்பிரமணியர் திருவிருத்தமா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்கார். அந்த பாடலை கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அது சுப்பிரமணிய திருவிருத்தம் பா படிக்கும்போது எனக்கு அது கிடச்சிதுன்னு, எனக்கும் அது எழுதினவங்க யாருன்னு தெரியாது. இன்றைக்கி நாம் அந்த பாடலை படிப்போம். சுப்பிரமணிய சப்தகம் என்ற பெயரில் இணையத்தில் பார்த்தேன். ஆனால் நான் படித்த விருத்தப்பாக்களை போல் இருப்பதால் நமது பதிவில் சுப்பிரமணிய விருத்தம் என்றே பதிவிட்டுள்ளேன். எழுதியவர் பெயர் தெரியவில்லை. அதை நாமளும் எடுத்து படித்து பார்க்குறோம். எனக்கும் எதுவும் தெரியாது. இது சுப்பிரமணியருடைய விருத்தம்னே கொடுத்துருக்குறாங்க. அஞ்சு பாடல்களை கொடுத்துருக்காரு. இந்த அஞ்சு பாடல்களையும் நம்ம படிப்போம். நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் போகும்.
கந்தனே கடம்பனே கருத்தினில் உறைந்திடும் கருணை வடிவான குகனே, கண்களோ பன்னிரண்டிருந்திடினும் ஏழையை காக்க ஒரு கண்ணும் இல்லையோ. சிந்தனை முழுவதும் சிதறிட வண்ணமுன் செம்மலர் பாதங்களே. சரண் என்றே கொண்டுனை சந்ததம் பாவினேன் செவிகளில் விழவில்லையோ. வந்தனை செய்துனை வாழ்த்தியே நாளெல்லாம் வணங்கிடும் சிறுவன் என்னை வாழ வைப்பதும் வேலனே உனக்கொரு விளையாட்டுச் செய்கையன்றோ. வந்தனை இக்கணம் வலிய வந்தே அருள வேண்டியே பணிந்து நின்றேன். வளமான திருத்தணியில் வந்து நிதம் வாழ்கின்ற வேலனே சக்தி மகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.